ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்விக்கு மறுநாள் பரீட்சை. விடிய விடிய உட்காந்து தமிழ் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. மணி பார்த்தா ரெண்டு மணிக்கு மேலாகுது. சேது எந்திரிச்சு பாக்குறாரு. தமிழ் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ இன்னமும் படிச்சுக்கிட்டு இருக்கா? வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி நேரங்கட்ட நேரத்துல தூங்கலாமா? என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சேது பாக்குறாரு. சரி எந்திரிச்சே போய் கேட்டுரும் அப்படின்னு சொல்லி வந்து கேக்குறாரு. ஏய் இன்னும் நீ தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லைங்க நாளைக்கு பரீட்சை இருக்கு, இன்னும் முடிக்க வேண்டிய பக்கங்கள் நிறைய இருக்கு, நான் வேற கொஞ்சம் படிக்கல, அதான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் கொஞ்ச நேரம் சென்று படுத்துறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லுவோம். ஏய் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, பரீட்சை தானே, காலையில கூட சீக்கிரம் எந்திரிச்சு படிச்சுக்க, இப்ப படு, வயிற்றுல பிள்ளைய வேற வச்சுக்கிட்டு இப்படி நேரங்கட்ட நேரத்துல படுத்து தூங்கி இருந்துக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், என்ன ரொம்ப அக்கறை வடியுது அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இங்க பாரு அக்கறையெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் பாசையில சொல்லனா ரூம்மேட், அதனால சொல்றேன் படு, எதுவும் டீ எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி தமிழ் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. சேது அப்பப்போ எந்திரிச்சு பார்க்குறாரு. ஆனால் தமிழ் பார்த்தா படிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன இவ சொன்னாலும் கேட்காம இப்படி படிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சேது பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தா தமிழ் அப்படியே படிச்சுக்கிட்டே அந்த டேபிள பார்த்தா படுத்தும் தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில பார்த்தா சேது எந்திரிக்கிறாரு. பார்த்தா தமிழ் கிளம்பி கிளம்பி காலேஜுக்கே போயிடுறாங்க. காலேஜுக்கே போயிட்டாளா? நைட்டு அவ்வளவு நேரம் முழிச்சிருந்தா தூங்கிக்கிட்டு இருப்பான்னு பார்த்தா இவ்வளவு சீக்கிரமா எந்திரிச்சு காலேஜ் போயிட்டா, சொன்னா கேட்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி சேது மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. தமிழை பார்த்தா பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்காங்க. பரீட்சை எழுதிக்கிட்டே இருக்கையில தமிழுக்கு பார்த்தா வயிறு வலிக்குது. என்ன ஒரு மாதிரியா இருக்கு வயிறெல்லாம் அப்படின்னு சொல்லி, சரி பரீட்சை எழுதி முடிச்சுட்டு எதா இருந்தாலும் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழை பரீட்சை எழுதிக்கிட்டே இருக்காங்க. தமிழால பரீட்சை எழுதவே முடியல, வயிறு ரொம்ப வலிக்குது, என்ன வயிறு வலி தாங்கவே முடியல, வயிறு ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா வயிற்று பிடிச்சி பரீட்சை எழுதிக்கிட்டே இருக்காங்க. எக்ஸாம் ஹாலில் இருக்கிற மேடம் பார்த்தா பாத்துறாங்க. தமிழ் செல்வி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேடம் கேட்கவும், இல்லை மேடம் வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், வயிறு வலிக்குதா, சரி எக்ஸாம் எழுதுனதெல்லாம் போதும், அப்படியே வச்சுட்டு வா சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா மேடம் கூப்பிடவும், இல்லை மேடம் பரவாயில்ல நான் பரீட்சை எழுதி முடிச்சிடுறேன், முதல் பரீட்சை இதுல நான் பரீட்சை நல்லா எழுதணும், வரக்கூடிய பரீட்சை எல்லாத்துலேயும் நல்லா எழுதுனாதான் எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், அதனால நான் பரீட்சை எழுதிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா வயிற்றையே பிடிச்சிட்டு பரீட்சை எழுதிக்கிட்டே இருக்காங்க. பரீட்சையும் பார்த்தா எழுதி முடிச்சிடறாங்க. மேடம் இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை கொடுக்கவும் வயிறு வலி தமிழால தாங்கவே முடியல, ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றை பிடிச்சிட்டு தமிழை பார்த்தா அப்படியே கீழே சரிஞ்சு விழவும், தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் இருக்கிற மேடம் பார்த்தா தமிழை கைத்தாங்களா கூட்டிட்டு போறாங்க. போய் சிக்ரூம்ல உட்கார வைக்கிறாங்க. என்ன தமிழ்ச்செல்வி என்ன ஆச்சு, நல்லா சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மேடம் கேட்கவும், இல்லை மேடம் நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு படிச்சுக்கிட்டு இருந்தேன், அதுவும் எனக்கு சேரலை, நைட்டும் சாப்பிடல, காலையிலையும் வர அவசரத்துல சாப்பிடல அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், என்ன தமிழ் கன்சீவா இருக்கேன்னு சொல்றீங்க, இப்படி அசால்ட்டா சாப்பிடாம இருந்திருக்கீங்க, நீங்க இப்படி சாப்பிடாம இருந்தீங்கன்னா வயிறு வலி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு, சரி இப்ப தெட்டிக்கு சாப்பிட்டுட்டு நான் கொடுக்குற டேப்லெட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா அந்த மேடம் சொல்லிடுறாங்க. தமிழும் பார்த்தா அந்த டேப்லெட் எல்லாம் போட்டுட்டு உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி தமிழ்ச்செல்வி, உங்க வீட்டுல யாராவது ஃபோன் நம்பர் இருந்தா கொடுங்க, நான் உங்களை ஃபோன் பண்ணி வர சொல்றேன், நீங்க அவங்க கூட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளாஸ் எடுக்கிற மேடம் சொல்லவும், இல்ல மேடம் பரவாயில்ல நானே வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், தமிழ் உங்களுக்கு இன்னும் வயிறு வலி சரியாகல, நீங்க உங்களுடைய ஹஸ்பண்ட் நம்பர் இல்ல உங்களுடைய அம்மா நம்பர் யாராவது தாங்க அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா டாக்டர் கேட்கவும் இங்க தமிழை கொடுக்கவே மாட்டேன்றாங்க. இல்ல மேடம் அம்மாவுக்கு வேலை இருக்கும், ஹஸ்பண்ட் அவங்களுக்கும் வேலை இருக்கும், நானே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், தமிழ் செல்வி போனை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழுடைய போனை வாங்கி பாக்குறாங்க. அதுல ஹஸ்பண்டுன்னு சொல்லிட்டு சேதுவோடைய நம்பர் இருக்கு. சேதுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா காலேஜில் இருக்கிற மேடம் விவரத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. நீங்க தமிழ்ச்செல்வியோடைய ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லி பேசவும், ஆமா நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கிறாரு. நான் தமிழ்ச்செல்வி கிளாஸ் மேடம் பேசுறேன், தமிழ்ச்செல்விக்கு உடம்பு சரியில்லை, வந்து கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க காலேஜ் மேடம் சொல்லவும், என்ன சொல்றீங்க, என்னாச்சு அவளுக்கு அப்படின்னு சொல்லி சேது கேட்கிறாரு. கொஞ்சம் அவங்களுக்கு வயிறு வலி, நீங்க வந்து கூட்டிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா டாக்டர் சொல்லவும், சரிங்க மேடம் நான் அந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா காலேஜ் வராரு. காலேஜ்ல வந்து பார்த்தா தமிழ் ஒரு ரூம்ல படுத்து கிடக்கவும், தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடுறாரு. இங்க தமிழ் எந்திரிச்சு பாக்குறாங்க. என்னாச்சு உடம்புக்கு என்ன அப்படின்னு சொல்லி சேது கேக்குறாரு. இல்ல ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழை சொல்லவும், ஒன்னும் இல்லையா, அதான் நைட்டு பார்த்தேனே, விடிய விடிய தூங்காம சாப்பிடாம இப்படி உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன்னா வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு அசால்ட்டா இருக்க அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், இல்ல பரீட்சை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஆயிரம் பரீட்சை வேணா இருக்கட்டும், வயிற்றுல இருக்கிற பிள்ளைய மறந்துட்டு இப்படி உடம்பு கெடுத்துட்டு இப்ப யாருக்கு வயிறு வலி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்ல இப்ப பரவாயில்ல மேடம் டேப்லெட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், சரி வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சேது கூப்பிடுறாரு. சேது கூட பார்த்தா தமிழ் செல்வி இங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க.